ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெந்தயம், தனியா, மிளகு, ஜீரகம், சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து வறுக்காமையே பவுட்ரு பண்ணிக்கலாம். எவ்வளோ நைஸாக முடியுதோ அவ்வளவு. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. காரம் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி. நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருந்தேன். அதையும் அது கூடவே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த பவுட்ரை நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு மஞ்சத்தூள், உப்பு போட்டுக்கலாம். இது வெந்து வரட்டும். இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நான் வெந்தயம் போட்டிருக்க தொட்டு கசக்குமோ அப்படின்லாம் நினச்சேன். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக நல்ல ஃப்ளேவராக வந்திருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. நான் இன்றைக்கி வந்து கும்பகோணத்து பருப்பு ரசம் தான் வச்சுருந்தேன். குழம்பு மாதிரியே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். நான் அந்த ரசமும் தயிர் சாதம், இதுக்கு அப்பளமும் தொட்டுக்குவோம் ரசத்துக்கு, அதனால் அதுவும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அன்னைக்கு எங்களுக்கு லஞ்ச் பிளேட் இதுதான். இந்த கும்பகோணம் பருப்பு ரசமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வறுவலுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா வந்திருந்தது. தயிரும் எடுத்து வச்சுருந்தேன். இந்த காக்கிநாடா ஸ்டைல் சிக்கன் fry ரொம்ப நல்லா இருந்தது. ட்ரை பண்ணுங்கள். Thank you.